வணக்கம் உறவுகளே, உங்கள் மக்கள் டைலர் மக்கள் டைலர் யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்னென்னா, நம்ம ஆரி ஒர்க் போகிற சகோதரிகள் வந்து இது போல் வந்து அந்த நீடில் வந்து ஆரி ஒர்க் ஊசிட்டு இதை வந்து என்ன செய்வாங்க, இது போல் வச்சுருந்தா இந்த வேர்வை இந்த மாதிரி ஆச்சுன்னா அவங்களுக்கு வந்து சரியாக திருப்ப வராது, ரெண்டாவது கை வலிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது போல் வந்து த்ரெட்டை சுற்றி வச்சுப்பாங்க. இந்த த்ரெட்டும் நாலு அடைவில் என்ன ஆகும்னா நம்மளுக்கு பிரிஞ்சு வந்துடும். நம்ம ஒரு க்ளூ போட்டு தான் ஒட்டியிருப்போம், இருந்தாலும் இது வந்து பிரிஞ்சு வந்துடும். அதுக்காக வந்து இப்போ என்னென்னா, இது போல் வந்து பால் பண்ணு இருக்குது பார்த்தீங்களா? இந்த பால் பண்ணு விலை வந்து என்ன ஒரு ரெண்டு ரூபாலேருந்து மூணு ரூபாக்குள்ளே இருக்கும். இந்த பால் பண்ணு வந்து காலி ஆயிடுச்சுன்னா என்ன செய்கிறீங்க, எடுத்துகிட்டு இந்த இடத்துல கொஞ்சம் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு இந்த ஊசிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சு பாருங்கள். இதை நான் வந்து வெறும் சும்மா சாதாரண ஒரு கத்தியில் தான் கட் பண்ணேன். அப்படி ரோலாக கட் பண்ணிவிட்டு ஒடிச்சா ஒடிஞ்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், இதை வந்து இந்த பால் பண்ணது பின்னாடி நம்ம போடும்போது வந்து அந்த முனை அந்த நூல் எடுக்கிற அந்த வளைவான பகுதி உடஞ்சிடாமல் இருந்துக்கிற இந்த மாதிரி வந்து ஒரு பொறுமையாக இது போல் போட்டுருங்க. போட்டுட்டு கரெக்டாக இந்த பகுதி வந்து இதில் ஜாயிண்ட் ஆயிரும். ஜாயிண்ட் ஆகிட்டு இது போல் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஆரி ஒர்க் போடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது த்ரெட்டு மாதிரி வந்து உங்களுக்கு கழட்டிட்டு கழட்டிக்கிட்டு வராது, நல்லாயிருக்கும். இது போல் ஆரி ஒர்க்கு போடுகிற சகோதரிகள் வந்து இது போல் நீங்கள் செஞ்சு பார்த்து பயனடைவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். நன்றி உறவுகளே, நன்றி, வணக்கம்.